அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புது வருஷம் 2026 பிறந்துருச்சு. புது வருஷத்துல என்னடா மாற்றம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தாங்க இந்த செய்தி. கண்டிப்பா இது நமக்கு அதிர்ச்சியான செய்தி தான். சவுதி அரேபியால வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு கண்டிப்பா இது மிகப்பெரிய பாதிப்பாக தான் இருக்கும். என்னடா பாதிப்புன்னு கேட்குறீங்களா? சவுதி அரேபியா விஷன் 2030 அப்படிங்கிறத நோக்கி மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதோட அவங்களோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, சவுதி குடிமக்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படிங்கிறது தான். இப்போ இந்த 2026 ஜனவரி மாசத்துல அடுத்தடுத்து இனி வர 6 மாதங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கிட்டத்தட்ட 70% அளவுக்கு, 70% அளவுக்கு வந்து அவங்க அளவுக்கு வேலை கொடுக்கணும் முடிவு பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த துறை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க அந்த துறையில வேலை பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா மாற்று ஏற்பாடு பண்ணிக்கோங்க இன்ஷால்லா. வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு தகவல் நீங்க நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். மயமாக்குதல் அப்படிங்கிறத நோக்கி சவுதி அரேபியா மூவ் ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஆல்ரெடி பலதரப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. இப்ப சவுதி அரேபியாவோட பர்ச்சேஸ் ரெக்யர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து 70% வந்து சவுதி குடிமக்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல 30% பேர் வந்து சவுதி குடிமக்களை கூடி அமர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 30%ங்கிறது இப்போதான் ஆரம்பத்துல, இது படிப்படியா 70% வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க இன்ஷால்லா. அதுல சில குறிப்பிட்ட கேட்டகரிகள் வந்து இப்ப மாற்றப்படணும், அவங்கள வந்து சவுதி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன கேட்டகரி அப்படின்னா, purchase manager, purchase specialist, contract manager, அது மட்டும் இல்லாமல் warehouse store keeper, warehouse supervisor, warehouse manager, tender specialist, purchase specialist, இதுபோல் purchase department, purchase and warehouse department வந்து குறிப்பிட்ட மேனேஜர், ஸ்பெஷலிஸ்ட்டு, சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வந்து சவுதி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தனியார் துறையில தாங்க, பிரைவேட் செக்டாரில் தாங்க இது கொண்டு வந்திருக்காங்க. இதில் 30% வந்து இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட்லேயே 30% இன்ஜினியர் வந்து சவுதி அரேபியாவில் குடிமக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே, நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான மாற்று வழியை நீங்கள் பண்ணுறது சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.